கொஞ்ச நாளைக்கு முன்னே நம்ம யூடியூப் சேனலில் GYPSUM Plastering நல்லதா கெட்டதான்னு ஒருத்தர் கேட்டிருந்தாருன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதுக்கடுத்து அந்த வீடியோவை கடந்து போயிடலான்னு தான் பார்த்தேன். என்ன செய்யறது பாருங்கள், நம்மளும் தமிழ்நாட்டு மண்ணு பாருங்கள், கேப்டன் vijayakanth மாதிரி அநியாயம் எங்கே நடந்தால் அதை நரம்பெல்லாம் அடிக்குது. சரி, GYPSUM Plastering பற்றி சொல்லிடுவோன்னு தான் நினச்சேன். என்னென்னா, GYPSUM Plastering மாதிரி எதுவுமே கிடையாது. GYPSUM Plastering பயன்படுத்துனீங்கன்னா உங்கள் வீட்டில் அவ்வளோ குறைஞ்சிரும், இவ்வளோ குறைஞ்சிரும்னு சொல்லிட்டு உருட்டு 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 உருட்டுன்னு நான் நிறைய பேர் உருட்டிக்கிட்டு இருக்காங்க யூடியூப்பில். சரி, ஒரு சாதாரண மனிதனா வேணால் கடந்து போயிடலாம், ஆனால் ஒரு இன்ஜினியராக இருந்துட்டு கடந்து போகக்கூடாது. ஏன்னா என்னை நம்பி இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்கள் எல்லாருக்கும் என் மேலே ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கும். அப்போ உண்மை எது பொய் எதுன்னு என்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு நான் சொல்ல வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம்ல. சரி, அதனால தான் அதை பற்றி பேசிடலான்னு நினச்சேன். சரி, முதல்ல GYPSUM Plastingோட உருட்டுகள்னு முதல்ல பார்த்துடலாம். முதல் விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, GYPSUM Plasting use பண்ணி நம்ம உள்ளக்க இது பண்ணோம்னா நம்ம இது நம்ம பட்டி வலிக்க வேண்டியதில்லை, டைரெக்டாக ப்ரைமர் அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறது முதல் உருட்டு. ரெண்டாவது உருட்டு என்னென்னா, GYPSUM Plastering நம்ம பயன்படுத்தும் போது நார்மலாக சிமெண்ட்டு மணலை வச்சு பூசுறதை விட பல லட்சங்கள் மிச்சம் பண்ண முடியுங்கிறது ரெண்டாவது உருட்டு. மூணாவது உருட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது எந்த இடத்துல வேணாலும் பயன்படுத்தலாம், அதனால் எந்த பாதிப்பும் வராது, எத்தனை வருஷம் வாரண்டி, இத்தனை வருஷம் வாரண்டின்னு சொல்கிறது மூணாவது உருட்டு. இந்த மாதிரி உருட்டுகளை சொல்லிக்கிட்டே போகலாம். நம்ம ஒன்றும் GYPSUM Plastering கம்பெனிக்கு வந்து ஒரு பிராண்ட் அம்பாசிடர் கிடையாது, அவங்கள ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. நீதி, நேர்மை, நியாயம், அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே. சரிங்களா? இதெல்லாம் உருட்டிக்கிட்டு இருக்காங்க. சரி, இந்த GYPSUM Plastering எதுக்கு கொண்டு வந்தாங்கங்கிறத நான் முதல்ல உங்கள்கிட்ட சொல்லிடுறேங்க. GYPSUM Plastingங்கிறது கட்டுமானத்தில் ஏதாவது ஒரு இடத்துல பயன்படுத்தி காசை குறைக்க முடியுமா அப்படின்னு கொண்டு வந்த ஒரு அட்வான்ஸ் மெட்டீரியல் தான். நானே கூட நிறைய இடங்களில் சொல்லியிருக்கேன், மாடர்ன் கன்ஸ்ட்ரக்ஷன் டெக்னிக் மெட்டீரியல் வந்து அதை நம்ம அப்சர்வ் பண்ணணும்னு. உண்மைதாங்க, நல்ல விஷயத்தை அப்சர்வ் பண்ணி தான் ஆகணும். கெட்ட விஷயங்கள் இருந்தாலும் அதை நெகட்டிவ் பண்ணுறதுக்கு நமக்கு உரிமை இருக்குல்ல, உண்மைதானே. ஆனால் அந்த பொருள் வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் கெட்ட பொருள்லாம் சொல்ல முடியாதுங்க, நல்ல பொருள் தான். ஆனால் அதை எங்கே வேணாலும் பயன்படுத்தலாம்னு நம்ம ஆளுங்க திரிச்சு விடுறது தான் தப்பாக மாறிடுது. உண்மை சொல்லணும்னா முதல்ல அந்த பட்டி வலிக்க தேவையில்லைன்னு சொல்கிறாங்கல்ல, அதுவே முழுக்க முழுக்க பொய்யுங்க. நம்ம GYPSUM Plastering வச்சு நீங்கள் வலிக்கும் போது சுவரெல்லாம் நேராக தூக்குக்காக கரெக்டாக கட்டியிருந்தால் மட்டும்தான் நம்ம அந்த ஃபைவ் டு டென் எம்எம்குள்ளே நம்ம அந்த அதை வலிக்கும் போது எந்த ஒரு அண்டுலேஷன் இல்லாமல் இருக்கும். ஆனால் பட்டி மாதிரி பெர்ஃபெக்டாக எடுக்க முடியுமான்னு கேட்டால் எடுக்க முடியாது. அந்த இது வந்து இதுக்கு GYPSUM Plastering கிடையாது. ஆகையினால திரும்பவும் வந்து நீங்கள் சுவர் நீட்டாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா பட்டி வலிச்சு தான் ஆகணும். பட்டி வலிக்காமல் நீங்கள் GYPSUM Plastering வலிச்சு லைட்டெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா இதுக்கு பேசாமல் கொத்தனாரே நிமிந்தெல்லாம் வச்சு சோறவே பூசியிருக்கலாமோ, அவங்களாவது நீட்டாக பூசி கொடுத்துருப்பாங்களேங்கிற நிலமை தான் உருவாகும். இது மொதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, என்ன ஏன் சொன்னேன் ரெண்டாவது விஷயம் நானே மறந்துட்டேன், சரி இருக்கட்டும். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, எல்லா இடத்துலையும் வேணால் பயன்படுத்தலாங்கிற மாதிரியான ஒரு அணுகுமுறை. எந்த இடத்துலலாம் இதை பயன்படுத்தக்கூடாதுன்னா, முழுக்க முழுக்க வெளியில் எக்ஸ்டீரியரில் இதை பயன்படுத்தவே கூடாது. இது அதுக்கு உகந்தது அல்ல. இன்டீரியர்லேயும் பயன்படுத்தலாம். இன்டீரியரில் எங்கே பயன்படுத்தக்கூடாது? அதிகம் தண்ணி படக்கூடிய இடங்களில் இந்த இதை பயன்படுத்தவே கூடாது. என்னென்னா தலைவர் GYPSUM பிளாஸ்டிக்கும் தண்ணிக்கும் ஆகாது, இதுவே உண்மை, சரிங்களா? ஏன்னா அந்த GYPSUM பிளாஸ்டிக்கே நம்ம ஒரு லிக்விட் ஃபார்ம் வாட்டரில் கலக்கும்போது அது ஹார்டாக ஆரம்பிச்சிடும். அதுக்கு பிறகு அதை நம்ம எடுத்து ஒரு பர்டிகுலர் டைமில் யூஸ் பண்ணலைன்னா அதுவே வேஸ்ட் ஆயிடும், சரிங்களா? காற்றுல இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை இழுக்கக்கூடிய தன்மை இந்த ஜிப்சத்துக்கு இருக்குது, சரிங்களா? அப்போது ரொம்பெல்லாம் எங்கெல்லாம் ஈரப்படுற இடத்துல இதை பயன்படுத்துனீங்கன்னா அந்த தண்ணியை பூரா உறிஞ்சி ஈரப்பதம் ஆகி ஆகி அந்த மொத்த சோறு அந்த மொத்த பில்டிங்குமே செப்பரேட் ஆகி உங்கள் பில்டிங்கோட லைஃபவே குறைச்சி விட்ரும், சரிங்களா? இது தெரியாமல் நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ ரொம்ப மழை பெய்கிற இடம், அதாவது ரொம்ப தண்ணி எப்பயுமே அந்த ஏரியாவில் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கும், இல்லை எப்பயுமே அந்த ஏரியா ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருக்கும், இந்த இடங்களில் நிறைய தண்ணியெல்லாம் கொட்டுவோம் அப்படின்னு நீங்கள் ஒரு இடத்த நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு அங்கெல்லாம் இந்த GYPSUM பிளாஸ்டிங்கை பயன்படுத்தவே கூடாது. இது ரெண்டு. மூணாவது, காசு கம்மியாகுமா அப்படின்னு கேட்டால் சரி விடுங்க, வெளியில் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டேன், வேணால் உள்ளே வேணால் பூசிக்கலாம். உள்ளே பூசுறதும் இந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் வச்சுட்டு பூசுனாலும் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு எவ்வளோ சார் மிச்சம் பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து ரூபா கூட மிச்சம் பண்ண முடியாது ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு. எப்படி? ஆனால் இந்த பத்து ரூபா கூட பெருசு தானே சார் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, ஒரு இன்ஜினியராக நீங்கள் இருந்தால் உங்களுக்கு முதல் வீடாக இருக்கும். நான் பல வீடு கட்டி கொடுத்துருக்கேன், சரிங்களா? அதை நம்ம உருவாக்கி கொண்டு வரும்போது அந்த மார்ஜின்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்கு GYPSUM Plastering பதிலாக நம்ம நார்மல் சிமெண்ட் பிளாஸ்டிக் வச்சு பூசிடலாமோ அப்படிங்கிற ஒரு உண்மை தான் கண்டிப்பாக வரும், சரிங்களா? இப்போ நம்ம GYPSUM Plastering வந்து எதிரியெல்லாம் கிடையாது, ஆனால் அவங்க தான் பெஸ்ட்டுன்னு சொல்கிறத வந்து நம்ம ஏற்றுக்கிட முடியாதுல்ல. ஏன்னா நல்லது இருக்கும் கெட்டது இருக்கும், சொல்ல வேண்டியது என்னுடைய இன்ஜினியரான என்னுடைய கடமை தானே. அதையும் தாண்டி GYPSUM Plastering தான் யூஸ் பண்ணணும்னு நீங்கள் விரும்புனா தாராளமாக உங்கள் கட்டுமானத்துக்கு அதை பயன்படுத்திக்கலாம். அதை எப்படி பயன்படுத்தணும், எந்த இடத்துல பயன்படுத்தணும், எந்த கால சூழ்நிலையில் பயன்படுத்தணுங்கிற அந்த மூணு விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு பயன்படுத்திங்கன்னா GYPSUM பிளாஸ்டிக்குமே உங்களுக்கு நல்லது தான், ஓகேவா?
சரி, இதெல்லாம் கடந்துருவோம். இது இன்ஜினியரிங் கான்செப்டில் பார்க்கும்போது யூடியூப்லேயோ கூகுள்லேயோ தேடுனீங்கன்னா நூற்றுக்கு ஐம்பத்தஞ்சு சதவீதம் இதை ஆதரிக்கிறதாகவும் நாற்பத்தஞ்சு சதவீதம் இதை இது பண்ணுறதாகவும் இருக்கும். அதாவது ஏற்றுக்கிடாத மாதிரி இருக்கும். அப்போ அதுலேயே ஒரு உங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன் வரலாம். ஒருத்தர் ஒரு இன்ஜினியர் வந்து இதை பயன்படுத்தலான்னு சொல்கிறாரு, இன்னொரு இன்ஜினியர் இதை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்கிறாரு. இதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு நீங்கள் யோசிச்சு பார்க்கலாம், சரிங்களா? அதனால் இன்ஜினியர் இந்த இன்ஜினியருக்கு தான் தெரிஞ்சதுக்கு இவங்களுக்கெல்லாம் தெரியலைங்கிற அர்த்தம் கிடையாது. அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து டீட்டெயிலாக சொன்னாங்க அப்படின்னா அந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுவாங்க. நம்ம ஓரலாக சொல்லிட்டு வந்தோம்னா அதோட பாசிட்டிவ் மட்டும் சொல்லலாம். நெகட்டிவாக யார் சொல்கிறாங்களோ அவங்க தான் ஒரு நல்ல இன்ஜினியரு, சரிங்களா? இன்பம் துன்பம் ரெண்டும் கலந்தது தான் வாழ்க்கை. அதனால் ஒரு மாடர்ன் கன்ஸ்ட்ரக்ஷன் டெக்னிக் மெட்டீரியல் வந்தாலும் அதை பற்றின நல்லதையும் சொல்லணும், கெட்டதையும் சொல்லணும். நான் நல்லதையும் நிறையா சொல்லியிருக்கேன், கெட்டதையும் நிறையா சொல்லியிருக்கேன். இதே மாதிரி கட்டடத்துக்கு தேவையான யூஸ்ஃபுல்லான வீடியோலாம் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா KK Builders sivakasiங்கிற நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்யூச்சரில் வீடு கட்டுவோம், இனிமேல் பழைய வீடு ரெனோவேஷன் பண்ணுவோம் அப்படின்னு யாராவது உங்கள் நட்பு வட்டாரத்தில் சொந்தக்காரங்களும் நினச்சிட்டு இருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. நன்றி.